தர்மபுரியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயாவுக்கு ஆதரவாக அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வாக்கு சேகரித்தார். அந்த காட்சிகளை இப்போது பார்க்கலாம்.
இன்றைக்கு கச்சத்தீவை பற்றி ஏன் பேசுகிறார்கள்? திரும்ப திரும்ப சீமானும் அவன் பிள்ளைகளும் கச்சத்தீவு கச்சத்தீவு என்று பேசுகிறார்கள். அதை திருப்பி எடுக்க சொல்கிறார்கள். அது ஒரு தாக்கத்தை மக்களிடத்திலே ஏற்படுத்துகிறது. அதனால் நமக்கு வாக்கு பெற வாக்கு பாதிக்கப்படும் என்பதாலே கச்சத்தீவை நாங்கள் வந்தால் மீட்போம் என்கிறார்கள். புதிதாக வரப்போகிறீர்களா? ஏற்கனவே ஐயா வாஜ்பாய் ஆட்சி காலம் ஐந்தாண்டு, ஐயா மோடி அவர்கள் தொடர்ச்சியாக பத்தாண்டு. அப்போலாம் கச்சத்தீவை மீட்காமல் என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள் என்றால் பதில் எங்கே இருக்கிறது? இல்லை. தேர்தல் வரும்போது ஐயா மோடி அவர்கள் எரிகாற்று உருளை சிலிண்டர் விலையை இருநூறு ரூபாய் குறைக்கிறார்கள். இதைத்தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்? கட்சி அரசியல், தேர்தல் அரசியல், மக்கள் அரசியல் இல்லை என்கிறோம். மக்களுக்கான அரசியல் எங்கே இருக்கிறது? மக்களுக்கான அரசியல் என்றால் ஏன் கடந்த ஓராண்டுக்கு முன்பு இந்த இருநூறு ரூபாயை குறைக்க கூடாதா? தேர்தல் அடுத்த மாசம் வரும்போது சொல்கிறீர்கள் இருநூறு ரூபாய் குறையுது என்று. அப்ப அந்த இருநூறு ரூபாய் மக்களுக்கு சுமையாக இருந்தது என்பதை நீங்கள் தெரிந்துதானே இருந்திருக்கிறீர்கள். பிறகு எதற்காக அந்த விலையை ஏன் கூட்டினீர்கள்? உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்ல தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணமுள்ள சின்னத்தில ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. ஏற்றம் வரணும் பாரு, ஏற்றம் வரணும் பாரு. ஏலசன வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும் பாரு. அந்த நோக்கமுள்ள சின்னத்துல, அந்த எண்ணமுள்ள சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.